ஷாஃபி இமாம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய சுருக்கமான சில வரலாற்று நிகழ்வுகளை சுருக்கமாக நேரத்தை உத்தேசித்து கூறி முடித்துக் கொள்கின்றேன். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹிஜ்ரி நூற்றி ஐம்ப நூற்றி ஐம்பதாம் வருடம் கஸ்ஸாவிலே, தற்போது கஸ்ஸாவிலே பலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய கஸ்ஸாவிலே அவர்கள் பிறந்தார்கள். வனசா பி மக்கா, மக்காவிலே அவர்கள் வளர்ந்தார்கள். குர்ஆனை அவர்கள் ஏழு வயதாக இருக்கும் பொழுது குர்ஆனை முழு குர்ஆனையும் மன்னம் செய்து விட்டார்கள். முவத்தா என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தை இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய ஹதீஸ் தொகுப்பை பத்து வயதாக இருக்கும் பொழுது மரணமா மரணமிட்டார்கள். ஏழு வயதிலே குர்ஆனை மனப்பாடமாக்கி இருந்தார்கள். முவத்தா கிரந்தத்தை ஹதீஸ் கிரந்தத்தை பத்து வயதிலே அவர்கள் மனப்பாடமாக்கி கொண்டார்கள். வத்தஃபக்க அலா முஸ்லிம் இப்னு ஹாலிது ஜஞ்சி முஃப்தி மக்கா, மக்காவின் முஃப்தியாக ஃபத்வா மார்க்க தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களாக இருந்த இமாம் முஸ்லிம் இப்னு ஹாலித் ஜஞ்சி ரஹ்மஹுல்லா அவர்களிடத்திலே மார்க்க சட்ட விளக்கங்களை அவர்கள் கற்றுத் தேர்ந்தார்கள். வ அதின லஹு ஃபில் இஃப்தாய் வஉம்ருஹு ஹம்ச அஷர சனத்தன், அவர்களுக்கு பதினைந்து வயதாக இருக்கும் பொழுது பதினைந்து வயதிலே ஃபத்வா மார்க்க தீர்ப்பு வழங்குவதற்குரிய அனுமதியை முஸ்லிம் இப்னு ஹாலித் ஜஞ்சி இமாம் அவர்கள் வழங்கினார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்முல்லா அவர்கள் பதினைந்து வயதாக இருக்கும் பொழுது ஃபத்வா மார்க்க தீர்ப்பு வழங்குவதற்குரிய அனுமதியை அவர்கள் கொடுத்து விட்டார்கள். சும்மா லாச லாசம மாலிகன் பில் மதீனா, அதன் பின்னால் மதீனாவிலே இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா அவர்களை பற்றி பிடித்தவர்களாக அவர்களிடத்திலே அறிவு ஞானங்களை படித்து வந்தார். வகதிம பக்தாத சனத்த ஹம்சி வத்திசீன, மேலும் பக்தாது நாட்டுக்கு தொண்ணூற்றி ஐந்திலே அவர்கள் வந்தார்கள். ஹிஜ்ரி தொண்ணூற்றி ஐந்திலே பக்தாத் நாட்டுக்கு சென்றார்கள். அங்கே இருந்த உலமாக்கள் எல்லாம் ஷாஃபி இமாம் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே சென்று அவர்களிடம் அறிவுகளை படித்தார்கள். வாக்காம பிஹா ஹவுலைனி, பக்தாதிலே இரண்டு வருடங்கள் தரித்திருந்தார்கள். வசன்னப பிஹா கிதாபஹுல் கதீம், பக்தாதிலே வைத்து கதீம் என்று சொல்லக்கூடிய பழைய கூற்றுக்கள் அடங்கிய நூலை அங்கே வைத்து கோர்வை செய்தார்கள். அதன் பின்னால் மக்காவுக்கு மீண்டு வந்தார்கள். பின்பு பக்தாதுக்கு திரும்பவும் ஹிஜ்ரி தொண்ணூற்றி ஏழிலே சென்று அங்கே ஒரு மாத காலம் தங்கியிருந்தார்கள். அதன் பின்னால் மிஸ்ரு ஈஜிப்டு எகிப்து நாட்டுக்கு அவர்கள் சென்றார்கள். மிஸ்ரிலே வைத்து அவர்களுடைய ஜதீத் என்று சொல்லக்கூடிய கூற்றுக்கள் அடங்கிய நூல்களை அங்கே கோர்வை செய்தார்கள். கிதாபுல் உம்மு அல் அமால் அல் குப்ரா அல் இம்லாவு சகீர் முக்தசருல் புவைத்தி முக்தசருல் முசனி முக்தசருல் ரபி ரிசாலா சுனன் என்ற கிதாபுகளை அங்கே மிஸ்ரிலே வைத்து அவர்கள் கோர்வை செய்தார்கள். இப்னு ஜவுலாக் ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் இருநூறுக்கும் அதிகமான கிதாபுகளை ஜுசூக்களை அவர்கள் கோர்வை செய்திருக்கிறார்கள். அவர்கள் அறிவை பரப்பக்கூடியவர்களாக மா மார்க்க சேவையிலே அவர்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டிருந்து இறுதியாக அவர்கள் நோய்வாய்ப்ப நோய்வாய்ப்பட்டார்கள். நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்து வெள்ளிக்கிழமை ரஜபு மாதம் இறுதி ப இறுதி ரஜப் மாதத்தின் இறுதியிலே அவர்கள் மரணத்தை தழுவினார்கள். அவர்கள் இருநூற்றி நாலு ஹிஜ்ரியிலே மரணித்ததாக கூறப்படுகின்றது. இமாம் அஹ்மது ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல்லாஹ யுகையிலு லின்னாசி ஃபீ குல்லி ராசி மியாத்தி சனத்தின் மை யுஅல்லிமுஹு சுனன வயன்ஃபி அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கிதுப. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நூற்றாண்டின் துவக்கத்திலும் மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னாக்களை வழிமுறைகளை கற்றுக் கொடுப்பதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் பொய்யை நீக்கக்கூடிய ஒருவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சீர்திருத்தவாதியை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் தோற்றுவிப்பான். ஃபனதர்னா ஃபைதா ஃபி ராஸில் மியாத்தி உமர் இப்னு அப்துல் அசீஸ். முதலாம் நூற்றாண்டிலே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் முஜத்திதாக சீர்திரு சீர்திருத்தவாதியாக இருந்ததை நாம் நோட்டமிட்டோம். இரண்டாம் நூற்றாண்டிலே இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஒரு முஜத்திதாக சீர்திருத்தவாதியாக இருந்தார்கள் என்ற கருத்தை இமாம் அஹ்மது ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய பரக்கத்தை கொண்டும் இமாம் முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரஹமுல்லா அவர்களுடைய பொருட்டை கொண்டும் அன்னவர்களுடைய பரக்கத்தினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றி தருவானாக, எம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.